நிவேதா ஒன்றும் பேசாமல் இருக்கவே அவர் பொறுக்காமல், நீ என்ன சின்ன பொண்ணா? ஒரு தடவை சொன்னா புரிந்து கொள்ள வேண்டியது தானே? ஏற்கனவே நமக்கும் அவங்களுக்கும் ஆகாது. எனக்கு நீ இங்கு வேலை செய்வதே பிடிக்கல. முன்பே தெரிந்திருந்தால் அனுமதிக்கவே மாட்டேன். வேலையும் வேணாம் ஒன்னும் வேணாம், கிளம்பு என்று கோபமாக பேசியவுடன், இந்த கம்பெனியில் இரண்டு வருட கான்ட்ராக்ட் போட்டுதான் சேர்ந்திருக்கேன்பா, அதையெல்லாம் பிரச்சனையே இல்லை. அவன் என்ன வேண்டும் என்றாலும் செய்யட்டும், கேஸ் போட்டாலும் பார்த்து கொள்ளலாம். வக்கீலான எனக்கு அதிலிருந்து தப்பிக்க ஆயிரம் வழி தெரியும். அப்படி ஏதாவது சொல்லி மிரட்டுனானா? எதில் ஒத்து போகுதோ இல்லையோ, இதில் மாமா மருமகன் ஒற்றுமைக்கு குறைச்சல் இல்லை என்று எண்ணியே நிவேதா சிரித்து, இந்த கம்பெனியில் நெதர்லாந்தில் இருப்பதனால் ராம்கி தான் தேர்வு செய்து கொடுத்தார். நீங்க அவரிடம் பேசிக்கோங்க, அவன் சொல்படி செய்யறேன் என்றவுடன் பிரகாஷினால் வாயை திறக்க முடியவில்லை. நீங்க அவ்வளவு நல்லவங்களா நிவேதா மேடம்? மனசாட்சி கேள்வி கேட்டது. ராம்கி சொன்னால் சரியாதான் இருக்கும். அங்கே போனா இதே வேலையை தொடரலாம், வேறு வேலைக்கு அலைய தேவையில்லை, யோசித்திருப்பான் என்று உடனே மருமகன் கட்சிக்கு தாவினார். ஆதவன் வார்த்தைகளால் நோகடித்தாலும் அவள் அப்பாவிடம் நான் அலுவலகத்தில் அவரை பார்த்ததே இல்லை அப்பா என்று சாதித்தாள். இதே போலதான் அன்று எனக்கு அடிபட்ட போதும் அவனுக்காக பார்த்தேன். அந்த வீராசாமி என்ன ஆட்டம் போட்டான்? கடவுள் எல்லாத்தையும் பார்த்து கொண்டுதான் இருக்கார். ஒரு கண்ணை பிடுங்கி விட்டானே, நல்லா வேண்டும், அனுபவிக்கட்டும். என்ன ஆச்சு என்று கேட்டால் திட்டு விழும் என்று அவள் வாயை மூடிக்கொண்டாள். இவர் போட்ட ஆட்டத்துக்கு தான் எங்க அம்மாவே பறி கொடுத்துட்டாரோ என்று கண்கள் கலங்கியது. அதற்கு வேறு திட்டு கிடைக்கும். அமைதியாகி கோயிலுக்கு போயிட்டு அலுவலகம் போக வேண்டும், நேரமாச்சு, மாலை வந்து பேசுறேன்னு கிளம்பி விட்டாள். கோவில் சென்று அலுவலகத்துக்கு தாமதமாக தான் வந்தாள். காலையிலே மீட்டிங் கலந்து கொள்ள முடியாது என்று மெயில் எஸ்எம்எஸ் அனுப்பி இருந்தாள். அவள் நேரம் ஆதவன் அதை பார்க்கவில்லை. அவள் மீட்டிங் அட்டன் செய்யாத கோபத்தில் ஆதவன் பொறுப்பு என்றால் என்ன விலை, எங்கே கிடைக்குதுன்னு கேட்பான்னு நினைக்கிறேன். என்ன ஆச்சு? எப்பொழுதும் நேரத்தில் வந்து வெறுப்பேத்துவா, திட்டினாலும் சிரித்தே கொள்ளுவா. இன்று இன்னும் காணோம். இவளை எல்லாம் வேலைக்கு வைத்த முகிலனை சொல்லணும் திட்டிக் கொண்டு இருந்தான். முகிலன் இவளை தேர்வு செய்யவில்லை. ஆதவன் நெதர்லாந்தில் இருந்த போது நிவேதா திறமையை பார்த்து அவன்தான் தேர்வு செய்தான். நிவேதா அன்னை இறந்த சமயத்தில் வேலைக்கு சேர முடியாதுன்னு சொல்லிவிட்டாள். ஆதவன் தேர்வு செய்தால் கண்டிப்பா அதற்கான தகுதி அவளிடம் இருக்கும் என்று எண்ணி முகிலன் எப்போ முடியுமோ அப்போ கண்டிப்பா சேர சொல்லி இருந்தான். நிவேதாக்கு ஆதவன் அலுவலகம் தெரிந்த பிறகு அவனுக்கு கீழ் வேலை இல்லை என்பதை அவளுக்கு நிம்மதி தந்தது. வேலையும் பிடித்துவிட சந்தோஷமாக செய்தாள். எப்பொழுது ஆதவன் கீழ் வேலை செய்ய ஆரம்பித்தாலோ அப்போதிலிருந்து தலைவலி ஆரம்பமானது.
ஆதவன் அவளை எதிர்பார்த்து ஏமாந்து அவள் வந்த உடனே அவனை வந்து பார்க்கும்படி சொல்லியிருந்தான். இப்பொழுது எல்லாம் நிவேதாக்கு அவள் அன்னை நினைவு அதிகமாக வந்தது. ஆதவன் நிறம் ஜாடை எல்லாம் கொஞ்சம் பாக்கியம் போலதான். அதனாலே தோன்றுகிறதா? கவலையை போக்க அன்னை மடி தேடினாள். உங்க ஆசைய நிறைவேற்ற முடியாம போயிடுச்சு அம்மா. என்னை ஏன் தனியா விட்டு போனீங்க? அலுவலகத்துக்குள் நுழையும் போது நீ தனி இல்லை, நான் உனக்காக இருக்கிறேன் என்று ராம்கி அழைத்து இருந்தான். அவள் நிலையை அறிந்து எடுத்தவுடன் அவன் அம்மா தாயே சோகத்தை பிழியாதே, நான் ஏற்கனவே கவலையா இருக்கேன், ஆபீஸ் வர எத்தனை நேரமா? மிரட்டினவுடன் நான் இப்பதான் வந்தேன்னு உனக்கு எப்படி தெரியும்? ராம்கி கிண்டலாக, பெரிய மில்லியன் டாலர் கேள்வி நினைப்பு. கோவிலில் இருந்து கிளம்பி அரை மணி நேரம் ஆச்சு, வீட்டுக்கு போகவில்லை என்றால் அலுவலகத்தில் தானே இருப்ப? நேரில் இருந்து பார்த்ததை போல பேசுவதை கேளு. உனக்கு எப்படி தெரியும் நான் கோவிலுக்கு போறேன்னு? சொல்லவே இல்லையே. அதெல்லாம் சொல்ல வேண்டியவங்க சொன்னாங்க. மனதில் அப்படி யாரு சொல்லியிருப்பா? உடனே அப்பா அப்பா அவரும் கோவிலுக்கு வந்திருந்தாரா? இவனுக்கு அங்கங்க ஸ்பை வேலை செய்ய ஆட்கள் வேற. வேலையே இல்லாத கடங்காரன் திட்டிக் கொண்டாள். அவளிடம் இருந்து பதில் இல்லாமல் போகவே, என்ன நல்லா திட்டி முடித்து விட்டாயா? குட்கர், இப்போ என்ன செய்யற என்றால் நேரா கேன்டீனுக்கு போ. டேய் எருமை, விளையாடுறியா? ஏற்கனவே மணி ஆயிடுச்சு, கரடி திட்டும்னு டென்ஷனா இருக்கேன். இனி லேட்டா போனா கரடி பிராண்டி எடுத்துடும். நிவி, உனக்கு ஒரு வழி சொல்லட்டா? அந்த கரடி குதற வச்சு என்றால் கட்டி பிடித்து உம்மா கொடுத்து அடக்கிடு. அப்புறம் பாரு, சத்தமே வராது. கட்டிப்பிடி வைத்தியம் நல்லா சூப்பரா வேலை செய்யும். என்ன நம்பு, நான் கூட இங்க ட்ரை செய்திருக்கேன். ஏற்கனவே ஐயா அழகில் மயங்கி இருக்கிறவங்க இந்த வைத்தியத்தால் மேலும் பிளாட். நிவேதா பல்லை கடித்து இருக்கும் கோபத்தில் கையில் கிடைத்த தொலைந்த ராஸ்கல், உன்னை எல்லாம் எங்க அத்தை செய்தார்களா இல்லை பெத்தாங்களா என்று வார்த்தைகளை கடித்து துப்பினாள். நல்லது சொன்னால் கேட்பதில்லை. எனக்கென்ன, எப்படியோ போ. நேரம் ஆச்சு ராம்கி, படுத்தாத, சொல்வதை செய். நீ இப்போ கேட்கவில்லை என்றால் அவன் மிரட்டவே நிவேதா அழுது விடுவது போல, உனக்கு ஏதாவது நட்டு கலந்து விட்டதா? என்னதான் நினைத்து கொண்டு இருக்க? ஏண்டா படுத்துற? அந்த ஆளை பார்க்கவே பயமா இருக்கு, இதில் கட்டி வேற பிடிப்பதா என்று முணுமுணுத்தாள். அந்த ஆதவனை முன்ன பின்ன கட்டிப்பிடித்து டூயட் பாடாத மாதிரி பேசுவதை கேளு. உன் மனதில் இருந்து அவனை அழிக்க முடியாமல் கனவிலே குடும்பம் நடத்துவது எனக்கு தெரியாதா என்று ராமிக்கு உள்ளுக்குள் கிண்டல் செய்து, ஏய் கோல்டன், நான் என்ன சொல்ல வரேன்னா, நீ எதையும் சொல்ல வேணாம், ஆளை விடு சாமி. உனக்கு உள்ளுக்குள்ள ஆசை இருக்குன்னு சொல்லு நிவி, கொஞ்சம் நஞ்ச ஆசை இல்ல. அன்று நடந்ததை மறக்க முடியாமல் தவிக்கிறேன்னு புரியுது. இவர் வந்து என் உள்ளத்தை கிழித்து பார்த்தது போல பேசுவதை கேளு. இன்றைக்கு நீயும் எங்க அப்பாவும் படுத்தணும்னு என்றே முடிவு செய்து விட்டீர்களா என்று குரல் உடைந்தது. என்ன பேச விட்டாதானே என்ன சொல்ல வரேன்னு புரியும் நிவி. இப்போ கேன்டீனுக்கு போய் சாப்பிடுன்னு சொல்ல வந்தேன், அது உன் மண்டையில ஏறுனா தானே. நீயா ஏதோ கற்பனை செய்து. சரி விடு, நான் கண்டுக்கல. ஆசை யார விட்டது? நானும் இங்கு சோகமா இருக்கேன். அவன் சொன்னதை நினைத்து ஐயோ சாப்பிடுதான் சொல்ல வந்தானா, நான் தான் மாற்றி புரிந்து கொண்டேனோ? இவனை என்னை அசடு வழிய வைப்பதில் இவனுக்கு என்னதான் சந்தோஷமோ? சொல்ல வந்ததை முழுதா சொன்னால் தானே, நானா ஏதோ கற்பனை செய்து என்று சிரித்து தலையில் தட்டி கொண்டாள். அவன் பேச்சை தட்ட முடியாமல் கேன்டீன் சென்று ஒரு தோசை மற்றும் பாதாம் பால் ஆர்டர் செய்து சாப்பிட்டாள். நான் சோகமா இருப்பது காரணம் கேட்கவில்லையே என்று வம்புக்கு இழுத்த ராம்கியிடம், கேட்கவில்லை என்றாலும் சொல்லாமல் விடப்போவதில்லையே. என்னை பற்றி எங்க அம்மா மருமக எத்தனை சரியா தெரிந்து வைத்திருக்கா பார்த்தாயா? தோசை உள்ளே போன உடனே நக்கல் நையாண்டி பேச்ச கேளு. இந்த மேட்டர் அப்புறம் டீல் செய்துக்கிறேன். இங்க ஒரு தமிழ் குடும்பம் அறிமுகம் ஆனாங்க. ம், இன்னொரு தோசை வேண்டும் என்றால் சொல்லு. வேண்டாம் வேண்டாம், இதுவே அதிகம் பதறினாள். இல்ல ஏதோ யோசனை. சரி சொல்லு அந்த தமிழ் குடும்பம் பற்றி. இரு கொஞ்சம் பொறு, நீ சாப்பிட்டு விட்டாய், நான் சாப்பிட வேணாம். நீ சுடும் தோசை போல வரவில்லை நிவி, இருந்தாலும் அட்ஜஸ்ட் செய்துக்கலாம். என் வீட்டு நாய் கூட நல்லா தோசை சாப்பிடும். ராம் அவள் பேச தடை போட்டு இரு, இங்க டக் ஆப் வார் நடத்தி கொண்டு இருக்கேன். தோசைக்கும் கல்லுக்கும் பெரும் போராட்டம். கல்லை விட்டு தோசை பிரிவேனா என்கிறது. நீ ஆதவன் நினைப்பை விடாதது போல சந்தில் சிந்து பாடினான். இதுதான் சைக்கிள் கேப்ல ஆட்டோ ஓட்டுவதோ? ஆனா நீ லேனையே ஓட்டுற மாமா. நிவி, நீ மாமான்னு அழைத்தால் எப்படி இருக்கு தெரியுமா? அவள் ஆவலா ஏதோ எதிர்பார்க்க, கன்றாவியா இருக்குடி, இப்படி மட்டும் கூப்பிடாத, இதை விட பெரிய தண்டனை எனக்கு வேற எதுவுமே இல்லை. அவளை சீண்டும் பொருட்டு வேண்டுமென்றால் அத்தான்னு கூப்பிடு, அதுதான் எனக்கு பிடிக்கும், கிக்கா இருக்கும். ராம்கி வெறுப்பேத்த, அத்தான் சொல்லுக்கு ஒரு ஆள் மட்டும்தான் உரிமை கொண்டாட முடியும். எருமை, உன் பேரை சொல்லி கூப்பிடுவதே அதிகம். இதுல கிக்கு வேணுமா கிக்கு? கிட்ட இருந்தா கிக்கா மிதிப்பட்டு இருப்ப. எனக்கு அவர் நினைப்பு என்று நான் உன்னிடம் வந்து சொன்னேனா? எல்லாம் பழைய கதை ராம்கி. நம்பிட்டேன் என்று ராம்கி முணுமுணுத்ததை நிவேதா கேட்டு கோபமாக, இப்பவே உன்னை மிதிக்க வரேன்டா குரங்கு. ராம்கி சந்தோஷமாக, வா வெயிட்டிங் நித்து. எங்க விட்டேன்? ஆஹ் அந்த ரவிசங்கர் அங்கிளுக்கு ஒரு பெண், அர்ச்சனான பேரு, நல்ல குடும்ப பாங்கான பெண், ரொம்ப அழகு. ஐயா பார்த்த உடனே பிளாட். அட பாவி, என்னிடமே புகழ்ந்து பெண்ணை செலக்ட் செய்யட்டான்னு கேக்குற, உனக்கே ஓவரா இல்ல? எங்க அப்பாவிடமும் அத்தையிடமும் சொல்றேன். காலையில எங்க அப்பா பத்திரிக்கை சாம்பிள் கொடுத்து செலக்ட் செய்ய சொல்றாரு. நீ என்ன என்றால் கடலை வறுத்து கொண்டு இருக்க. நல்லதுக்கு இல்ல. அர்ச்சனாவோ தர்ச்சனாவோ இன்னும் கொஞ்ச நாள் என்ஜாய் செய்துக்கோ. ராம்கி அப்போதிலிருந்து ஆபீஸ் கால் வந்து கொண்டே இருக்கு. மாலை விவரமா பேசலாம். அர்ச்சனா எப்படி பார்த்து சொல்லு, போட்டோவை அனுப்பு. உனக்கு சூட் ஆவாளா என்று நான் சொல்கிறேன். முடிந்தால் பழகி பாரு. இப்படி எங்கேயாவது மருமக இருப்பாளா? நிஜமா ட்ரை செய்ய நித்து? உனக்கு சமாளிக்கும் திறன் இருந்தால் எனக்கு ஓகே, வாழ்த்துக்கள் என்று சிரித்து வைத்தாள். இதையெல்லாம் தலைவலி என்று கேண்டீன் வந்து காப்பி குடித்தபடி பக்கத்துக்கு டேபிளில் வேலை செய்து கேட்டுக்கொண்டு இருந்த ஆதவன் கோபம் பன்மடங்கு ஆகியது. அலுவலகத்தில் லேட்டா வந்தது இல்லாம வேலையை தொடராமல் ஒரு மணி நேரமா பேசிக்கொண்டு இருக்காளே, அதுவும் வீடியோ காலிங். அவனிடம் எப்படி சிரித்து பேசுறா? அவனிடம் எத்தனை உரிமை எடுத்துக்கொள்கிறாள்? கோபம், சண்டை, லவ்ஸ், கொஞ்சல் கெஞ்சல் என்று அவள் முகத்தில் எத்தனை விதமான உணர்ச்சி கலவைகள். என்னை பார்த்தா மட்டும் இவளுக்கு லூசு மாதிரி தெரியுது. ஆபீஸ் என்று பார்க்காமல் போனிலே இவ புருஷன் ராம்கியுடன் இப்படி கொஞ்சி பேசி சிரிக்கிறாள். அப்ப நேரில் என்று நினைத்தவுடன் பச்சை மிளகாய் கடித்தது போல கோபம் சுர்ரென்று தலைக்கு ஏறியது. இவளை இன்று விடுவதா? அவள் மேல் பாய தக்க தருணத்துக்காக காத்து கொண்டு இருந்தான். பாவம், இனி நிவேதா நிலைமை வலையில் சிக்கிய மான் கதை என்று அவளுக்கு தெரியாது. ஆதவனுக்கு இருக்கும் கோபத்தில் அவளை குதறி எடுக்காமல் விட போறது இல்லை மட்டும் உறுதி. அவன் கோபத்துக்கு ஏத்தது பிளைன் கிளைண்ட் வேலை முடிக்கவில்லை என்று சாம்பிராணி புகை போட்டான். மதிய மீட்டிங் போது அனைவர் முன்பும் நிவேதாவை காய்ச்சி எடுத்தான். வேலையை முடிக்காம உங்க இஷ்டத்துக்கு கூத்தடிக்க இது ஒண்ணும் உங்க வீடு கிடையாது. என்னிடம் சொலையா சம்பளம் வாங்குறீங்க, கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க. நான் தர்மத்துக்கு கம்பெனி நடத்தவில்லை. புருஷனிடம் கொஞ்சம் பேசணும் என்றால் வீட்டிலேயே இருக்கணும். அப்ப யார் கேட்க போறா? இது ஆபீஸ் என்று உங்களுக்கு கொஞ்சம் கூட ஞாபகம் இல்லை.
நீங்க ரொமான்ஸ் செய்ய இது இடம் இல்லை. Mind it. Client கேட்கும் கேள்விக்கு உங்க அப்பாவா வந்து பதில் சொல்ல? எதற்கும் உங்க டீம் லீடர் தேர்வு செய்திருக்கோம். நான் அவனுக்கு பதில் சொல்லவா? இன்று எத்தனை நேரம் ஆனாலும் வேலையை முடித்து கொண்டுதான் போகணும். உங்க டீம் மெம்பர்ஸ் இருக்க சொல்லி வேலையை முடிக்கும் வழியை பாருங்க. இன்னொரு முறை இப்படி நடந்து கொண்டால் கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டியது வரும். புரிந்து தள்ளினான். பொறாமையால் தான் ஆதவன் இப்படி நடந்து கொள்கிறான். ஒத்துக்கொள்ள மறுத்தான். நிவேதாக்கு கண்களில் நீர் முட்டி கொண்டு வந்தது. இவன் முன்பு அழுவதா? ஒரு காலத்தில் இவனை போய் உயிரா காதலித்தேனே, எதற்கு இத்தனை கோபம்? நான் காலையிலே மெயில் அனுப்பியிருந்தேனே, இவன் பார்க்கவில்லை என்றால் அதற்கு நானா பொறுப்பு? இவனிடம் வேலை செய்வதால் அடிமை சாசனம் எழுதி கொடுத்திருக்கேனா என்ன? எனக்கு என்று பர்சனல் வேலையே இருக்காதா? நான் யாரிடம் பேசினால் இவருக்கு என்ன? ஆண்டவா, இவனை பழி தீர்க்க எனக்கு ஒரு சந்தர்ப்பத்தை கொடு என்று வேண்டிக் கொண்டாள். உன் ஆசை கூடிய சீக்கிரம் நிறைவேறப் போகுது என்று உனக்கு தெரியாது நிவி. என்னையே இந்த படு படுத்துறான் என்றால் அப்பாவியான ரோஜா அவள் எப்படி இருக்கா? ஒரு முறை கூட ரோஜா என்னை பற்றி இவனிடம் சொன்னதில்லையா? ரோஜா மீது அன்பை பொழிய ஆள் இருக்கும் போது உன் நினைப்பு எதற்கு அவளுக்கு வரப்போகுது? எதுக்கு உன்னை பற்றி பேச போறாங்க என்று மனசாட்சி கேள்வி கேட்டவுடன், ரோஜா என்னை மறந்திருப்பாளா? என் நினைப்பே அவளுக்கு இல்லையா? என் என் தெரிந்தும் ஏன் என்னை அழைக்கவில்லை? கோபமா? நீ ஏன் அழைக்கவில்லை என்ற மனசாட்சி கேள்விக்கு நிவேதாவால் விளக்கம் அளிக்க முடியவில்லை. எப்படியோ என் ரோஜா சந்தோஷமா இருந்தால் சரி. ஒரு நாள் நிவேதா சூப்பர் மார்க்கெட்டுக்கு சென்ற போது அவள் அத்தை பட்டம்மாவை பார்த்தாள். சந்தோஷத்தில் நிவேதாவே சென்று பேசினாள். பட்டம்மா அவளை பார்த்த சந்தோஷத்தில் கட்டி அணைத்து, என் செல்லமே, உன்னதான் எப்படி தொடர்பு கொள்ள என்று யோசித்துக் கொண்டிருந்தேன். நீயே என் கண்ணில் பட்டு விட்டாய் ராசாத்தி. யோசிக்க வேண்டிய அவசியமே இல்லையே. நான் அத்தான் அலுவலகத்தில் வேலை செய்வதை பற்றி அத்தையிடம் ஒன்றும் சொன்னதில்லையா? நீ எல்லாம் ஒரு ஆளா என்று நினைத்திருப்பார். அத்தை ஏன் இப்படி இளைத்திருக்கிறார்கள்? உடம்புக்கு ஏதாவது என்னாச்சு அத்தை? ஏன் அத்தை எப்படி இருக்கீங்க? ரொம்ப மெலிஞ்சிட்டீங்க. ஒன்றும் இல்லை கண்ணா, எனக்கு என்ன, நான் நல்லா தான் இருக்கேன் என்று குரல் உள்ளே போனது. நீ எப்படி இருக்க? எங்க வேலை? எங்கு தங்கி இருக்கிறாய்? உன்னிடம் நிறைய பேசணும். மணி ஆகவில்லை என்றால் வா. அத்தை, உங்க வீட்டுக்கு என்றால் இப்ப வேண்டாம். அப்பா இன்று இரவு ஊருக்கு கிளம்புகிறார். இங்கேயே கொஞ்ச நேரம் அமர்ந்து பேசலாமா? அவள் அப்பா வேலை முடித்து முடிந்தால் வரேன் என்று தான் கிளம்பினார். அவளுக்கு ரோஜாவை பார்க்கணும்னு ஆசை இருந்தாலும் அத்தை வீட்டில் ஆதவன் இருந்தால் அங்கேயும் குதறுவான், பயந்து தவிர்த்தாள். இருவரும் அருகில் இருந்த பார்க்கிற்கு சென்று சிறுவர்கள் விளையாடுவதை பார்த்தபடி அமர்ந்து கொண்டனர். பாக்கியம் நினைவில் இருவருக்கும் கண்கள் கலங்கியது. நிவேதா மடை திறந்த வெள்ளம் போல, அத்தை வீட்டில் எல்லோரும் எப்படி இருக்காங்க? மாமா, ரோஜா, தாத்தா, பாட்டி, விஷ்ணு, பெரிய மாமா குடும்ப, சின்ன மாமா குடும்பம், நீங்க எப்போ இங்க வந்தீங்க? விஷ்ணு எங்க இருக்கான்? என் மீது என்ன கோபம் தெரியவில்லை. அம்மா இறந்த போது கூட வரவில்லை அத்தை என்று கண்ணீரை உள்ளுக்குள் இழுத்து கொண்டாள். இனி நான் அவனிடம் பேச போவதில்லை. அப்படி என்ன வேலை? இவனுக்கு மட்டும்தான் கோபம் வருமா? நானும் கோபமா இருக்கேன். சொல்லுங்க, ஊரில் இருக்கானா? எப்போ வருவான்? வந்தா பெரிய சண்டை உண்டு. தங்கை தங்கை என்று வாய் ஓயாமல் பேசி எப்படி அவனால் பேசாமல் இருக்க முடியுது? என்னதான் எங்க அப்பா சண்டை போட்டாலும் அம்மா இறந்த போது அவன் வருவான்னு எதிர்பார்த்தேன். அம்மாக்கு விஷ்ணுவை ரொம்ப பிடிக்கும் அத்தை. அவன் வரேன்னு சொல்லிவிட்டால் காலையில் இருந்தே வாசலை பார்த்து கொண்டு இருப்பாங்க. அவனுக்கு பிடித்ததை பார்த்து சமைப்பாங்க தெரியுமா? ஏன் அத்தை என்னை யாரும் வந்து பார்க்கவில்லை? அம்மாவோட சொந்தம் முடிந்தது, நமக்கு என்ன வேலை? எல்லோரும் இருந்துட்டாங்களா? அப்படிதானே என்று மனதில் ரொம்ப நாள் அழுத்தி வைத்திருந்ததை நிவேதா அவள் கண்ணீருடன் கொட்டி தீர்த்தாள். அவள் பேச பட்டம்மா கண்களில் நிற்காமல் கண்ணீர் வழிந்தது. சாரி அத்தை, நான் ஏதோ பேசி உங்களையும் அழ வைக்கிறேன். அம்மா ஞாபகமா எனக்கு இப்போ எல்லாம் ரொம்பவே இருக்கு. நானும் அம்மாவும் எப்படி இருந்தோம் உங்களுக்கு தெரியும் தானே? எல்லோரும் இருந்தும் அனாதை போல உணர்கிறேன். மடை திறந்த வெள்ளம் போல நிவேதா அவள் மனக்குறையை அழுது தீர்க்க பட்டம்மா மௌனமாய் கண்ணீர் வடித்தாள். வேதனைகள் அனைத்தும் இறக்கி வைக்க தோள் கிடைத்தது என்று பட்டம்மா அழுக நிவேதாக்கே சங்கடமானது. என் மன ஆறுதலுக்காக அம்மாவை பற்றி பேசி அத்தையை வருத்தி விட்டேனே. என்ன சொல்லியும் பட்டம்மா அழுகை நிற்காமல் போகவே அருகில் இருந்த கடையில் காப்பி வாங்கி தந்தாள். இந்தாங்க கொஞ்சம் காப்பி குடிங்க என்று ஆறுதல் படுத்தினாள். ஆதவனை பார்த்தவுடன் இதே போலதானே நானும் தோள் சாய்ந்து அழணும்னு நினைத்தேன். என்ன சண்டை இருந்தாலும் இல்லை என்கிறார் உறவா? ஆதவனை திருமணம் செய்யவில்லை என்றாலும் இவர்கள் ரத்தம் தானே. அத்தை பிளீஸ், நான் விஷ்ணுவோட சண்டை போட மாட்டேன். அதுக்காக அழுறீங்களா? அம்மா உங்களை பற்றி எப்பொழுதும் பேசிக்கொண்டே இருப்பாங்க. அவங்களுக்கு உங்களை அப்படி பிடிக்கும் என்று நிவி குரல் கமறியது. நீ சண்டை போட முடியாத தூரத்துக்கு அவன் போயிட்டான் நிவி. இனி வரவே மாட்டான். என்னை அம்மா என்று கூப்பிட மாட்டான். ஐயோ, நான் என்ன செய்வேன்? எங்களுக்கு மட்டும் எதற்கு இப்படி சோதனை மேல் சோதனை கொடுக்கிறாய்? ஏற்கனவே இவள் அம்மா பாக்கியம் இறந்ததை எண்ணி வருந்தி கொண்டு இருக்கும் இவளிடம் என்ன சொல்ல? சொன்னால் தாங்குவாளா என்று பட்டம்மா உள்ளுக்குள் கதறினாள். அவர்கள் அருகே வயதான தம்பதிகளுடன் ஒரு இளைஞன் வந்தான். அம்மா, என் பேர் ராஜா. எங்க அப்பா மூர்த்தி, அம்மா விசாலம். உங்களை இங்கே பார்ப்போம்னு எதிர்பார்க்கவே இல்லை. என்னை ஆசீர்வாதம் செய்யுங்க. ரொம்ப முக்கியம். யார் இந்த நந்தி? இவன் ராஜாவா இருந்தால் என்ன, மந்திரியா இருந்தால் என்ன என்று நிவேதா கோபமானாள்.
அந்த இளைஞன், உங்களுக்கு என்ன தெரியாது, ஆனா எங்களுக்கு உங்களை நல்லாவே தெரியும் அம்மா. அவனுடன் வந்த அந்த வயதான தம்பதியர்கள் பார்க் என்று பாராமல் பட்டம்மா காலில் விழுந்து விட்டார்கள். ஐயா, என்னது இது? நீங்க என் அப்பா மாதிரி, நீங்க போய் என் காலில் விழுந்து கொண்டு, ஏற்கனவே நான் செய்த பாவத்துக்கு என் மகனை இழந்து தண்டனை அனுபவித்துக் கொண்டு இருக்கிறேன். மேலும் பாவ கணக்கை கூட்டாதீங்க என்று பதறினாள். நிவேதா குழப்பமாக, அத்தை என்ன சொல்றாங்க? விஷ்ணு இவர்களுடன் இல்லையா? அவன் காதல் விஷயம் தெரிந்து வீராசாமி மாமா ஒத்துக்கொள்ளாமல் கோபப்பட்டு வெளியே அனுப்பிவிட்டார்களா? காதலித்துதான் தெரியும், யாரை என்று சொல்லவில்லையே. மாமாக்கு இதெல்லாம் பிடிக்காதே. விஷ்ணுக்கு பொறுமை என்பதே இல்லை, பாவம் அத்தை என்று விஷ்ணுவை திட்டிக் கொண்டு இருந்தாள். அந்த வயதான பெரியவர், அம்மா நீங்க என் தெய்வம். இன்று என் மகன் உயிரோடு இருப்பதே உங்க மகனால் தான். உங்க நல்ல மனசால் தான் எங்களுக்கு எங்க மகன் திரும்ப கிடைச்சான். எனக்கு ஐம்பது வயது இருக்கும் போதே தான் இவன் பிறந்தான். சின்ன வயசுல இருந்து அவனுக்கு இதயத்தில் கோளாறு. என்ன வைத்தியம் பார்த்தும் சரியாகவில்லை. பல நாள் கழித்து குழந்தை வரம் என்று சந்தோஷத்தை கேட்ட கொடுத்த ஆண்டவன் கூடவே இப்படி ஒரு குறைய கொடுத்து எங்களை வதைத்தான். என்ன சொத்து இருந்து என்ன பிரயோஜனம்? ஒன்றும் செய்ய முடியவில்லை. எந்த வைத்தியம் பார்த்தும் சரியாகவில்லை. வேண்டாத தெய்வம் இல்லை, ஏறாத மருத்துவமனை இல்லை. இனி பிழைக்க மாட்டான் என்று மருத்துவர்கள் கைவிரித்த அன்று நான் தான் எங்களுக்கு உங்க மகன் இதயம் கிடைத்தது. ஒரு நாள் தாமதமாகி இருந்தால் கூட இவன் எங்களுக்கு இல்லை. இப்போ உங்க மகன் இதயம்தான் என் மகன் உடம்பில் பொருத்தி இருக்கு. உங்க மகன் சாகவில்லை அம்மா. என் மகன் மூலமா இந்த உலகில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறான். அவன் இதயம் துடித்து கொண்டு இருக்குது பாருங்க என்று அவர் மகன் இதயத்தில் பட்டம்மா கை வைத்து காண்பித்தார். இத்தனை வருடத்தில் இப்பதான் அவனால இயல்பா மூச்சு விட முடியுது. அவன் கஷ்டப்படுவதை கண்கொண்டு பார்க்க முடியாது. எதற்கு படைத்து இப்படி சித்திரவதை செய்கிறாய் என்று நாங்க கடவுளை கேட்காத நாளே இல்ல. உங்களுக்கு எப்படி நன்றி சொல்வதென்றே தெரியவில்லை. எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் எங்களால் உங்களை மறக்கவே முடியாது. உங்க மகன்தான் எங்க தெய்வம். இப்படி ஒரு மகனை ஈன்றெடுக்க நீங்க கோடான கோடி புண்ணியம் செய்து இருக்கணும். வாழ்த்தினார்கள். ராஜா இதயத்தில் பட்டம்மா கை வைத்திருக்க விஷ்ணு அவள் வயிற்றில் குழந்தையாக இருந்தபோது துடித்த துடிப்பை அசைவை அன்னையா உணர்ந்தாள்.
அவன் இதயத்தில் தலை சாய்த்து மகன் இதய துடிப்பை கேட்டு ரசித்தாள். அந்த தாயின் தேகம் சிலிர்க்க உடம்பில் புது ரத்தம் பாய்வது போல இருந்தது. பெறாமல் இன்னொரு மகனா எத்தனை பாக்கியம் செய்திருக்க வேண்டும். பட்டம்மா கண்களில் கண்ணீருடன் ராஜாவை ஆற தழுவி, நீ நூறு ஆண்டு எந்த குறையும் இல்லாம சந்தோஷமா வாழணும். இப்போ நான் எத்தனை சந்தோஷமா இருக்கேன்னு தெரியுமா? என் மகன் இந்த உலகில் இல்லை என்று எத்தனை நாள் கண்ணீர் சிந்தியிருக்கிறேன். இப்போ அவன் சுவாசிக்கிற காற்றை தான் நான் சுவாசிக்கிறேன். நினைக்க சந்தோஷமா இருக்கு. இனி அழமாட்டேன். எதுக்கும் வருத்தப்படணும்? என் மகன் எங்களை விட்டு எங்கேயும் போகவில்லை. உன் ரூபத்தில் என் கண் முன் இருக்கிறான். உன்னை போல எத்தனை பிள்ளைகளை கொடுத்திருக்கிறான் என்று தாய்ப்பாசத்தில் முத்தம் பதித்தாள். ஆசையாக கன்னம் தொட்டு வருடி அணைத்து கொண்டாள். என் வீட்டுக்கு கண்டிப்பா வரணும். அவர் பார்த்தா எத்தனை சந்தோஷப்படுவார் தெரியுமா? இதை விட எங்களுக்கு என்ன வேண்டும்? இதையெல்லாம் பார்த்து கேட்டுக்கொண்டிருந்த நிவேதாக்கு மயக்கம் வருவது போல இருந்தது. கைகள் நடுங்கியது. பேச்சே வரவில்லை. அத்தை, இவங்க என்ன சொல்றாங்க? அப்போ விஷ்ணு? இல்ல இல்ல, எனக்கு விஷ்ணுவை பார்க்கணும், விஷ்ணு வேண்டும் என்று அழுக ஆரம்பித்தாள். அழுகாதடா, அவன் இல்லை என்று இனி சொல்ல போறது இல்ல. அவன் உடல் தான் இங்கு இல்ல, ஆனா பல உருவில் இந்த உலகில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறான். எத்தனை பேரை பிழைக்க வைத்து இருக்கிறான் பாரு. அதோ அங்கே போவது என் மகன்தான் என்று கண்ணீருடன் பெருமையாக சொல்லிக் கொண்டாள். நோனோ, நான் நம்ப மாட்டேன், இருக்காது, உண்மை இல்லை, சும்மா என்று சொல்லுங்க அத்தை. உண்மையை நம்பிதான் ஆகணும்டா. பக்கத்தில் கடைக்கு போன அம்மாவை இன்னும் காணும் என்று ஆதவன் பட்டம்மாவை தேடி வந்தான். எதிரிலேயே இருந்த பார்க்கில் இருக்கிறாங்கன்னு டிரைவர் சொன்னவுடன் அங்கே சென்றான். நிவேதாவை எதிர்பார்க்காத ஆதவன் இவளுடன் தானா பேசிக்கொண்டு இருக்காங்க? அவர்கள் மும்முரமாக பேசுவதை பார்த்து அவர்களை தொந்தரவு செய்யாமல் அருகே இருந்த இருக்கையில் முதுகு காட்டி அமர்ந்து விட்டான். விஷ்ணு என்றாலே கண்ணீர் விடும் அவன் அன்னை இன்று இத்தனை தெளிவா பேச காரணம் என்ன? அவன் எங்களுடன் இருந்திருந்தால் எத்தனை நல்லா இருந்திருக்கும், எத்தனை சந்தோஷப்பட்டு இருப்பான். நாம் நினைத்தபடி எல்லாம் வாழ்க்கை அமைந்து விட்டால் நாம் கடவுளை நினைப்போமா? ஒன்றை இழந்துதான் ஒன்றை பெற முடியுமோ? இதுதான் விதியா? அவன் நினைவுகள் பின்னோக்கி சென்றது.